மதுஹபுகள் ஒரு மாச்சரியம் என்று சொல்வது ஆச்சரியம். மதுஹபுகள் ஒரு மாச்சரியம் என்று சொல்வது ஆச்சரியம். இந்த மதுஹபுகள் ஒரு மாச்சரியம் என்று சொல்வது ஆச்சரியம். மதுஹபுகள் ஒரு மாச்சரியம் என்று சொல்வது ஆச்சரியம். இமாம்கள் இமாலய சேவையினை இப்படி இகழ்வது நியாயமோ? இஸ்லாம் என்ற கோட்டைக்கு நாள் வழி இருப்பது சரிதானே? மதுஹபுகள் ஒரு மாச்சரியம் என்று சொல்வது ஆச்சரியம். ஹனபி மதுஹபின் நிறுவனர் இமாமுல் ஆலம் அபு ஹனிஃபா இசாவின் ஒழுவினை வைத்து ஃபஜ்ரினை தொழுத முத்தமரு. பேணுதலுள்ள பெரியோரை தூற்றித் திரிவது நியாயமோ? இப்படி அப்படி பேசியே இமாமாய் ஆக என்னமோ? மதுஹபுகள் ஒரு மாச்சரியம் என்று சொல்வது ஆச்சரியம். மாலிக் மதுஹபை உருவாக்கி முஅத்தா தந்த இமாம் மாலிக் மாநபி வழிமொழி பின்பற்றி மாண்பாய் மார்க்கம் அமைத்தார். ஷாஃபி மதுஹபை தோற்றுவித்த சட்டமேதை இமாம் முஹம்மது சரியாய் வழியை நெறிப்படுத்தி சத்திய இஸ்லாம் போதித்தார். மதுஹபுகள் ஒரு மாச்சரியம் என்று சொல்வது ஆச்சரியம். ஹன்பலி மதுஹபின் தலைவராம் அஹ்மது இப்னு ஹம்பலாம் ஹதீஸ் பல கற்று தேர்ந்த பின் ஃபிக்ஹை இயற்றிய உத்தமரு. சங்கைக்குரிய இமாம்களை சிறிதாய் சொல்வது நியாயமோ? தப்பும் தவறுமாய் பேசியே தலைவனாய் ஆக என்னமோ? மதுஹபுகள் ஒரு மாச்சரியம் என்று சொல்வது ஆச்சரியம்.
கைர முகல்லிது கொள்கையினை நாராய் கிழித்து எறிவோமே. தக்லீது வேண்டாம் என்போரை தண்டனை கொடுக்க செல்வோமே. நானிலம் போற்றும் நாயகத்தின் நற்செயல் கருத்து பேழைகளை சட்டமாய் இயற்றி காப்பதையே சரியில்லை என்பது முறைதானா? மதுஹபுகள் ஒரு மாச்சரியம் என்று சொல்வது ஆச்சரியம். நல்லுள்ளங்களை வழிகெடுக்கும் நாசகர செயல் செய்யாதீர். நீசமான இழி செயலில் நீடிக்காமல் இருப்பீரே. உலகாதாயம் தான் பெற்று உண்மையை மறைக்க முயலாதீர். உண்மை எதுவென தெரிந்து கொண்டு நன்மை செய்ய முன் வருவோம். மதுஹபுகள் ஒரு மாச்சரியம் என்று சொல்வது ஆச்சரியம். நாற்பெரும் இமாம்கள் சேவையினை நானிலம் கேட்டிட எடுத்துரைப்போம். ஃபிக்ஹு பற்றிய கருத்துக்களை நயம்பட எடுத்து உரைப்போமே. இமாமை கண்ணியம் செய்தோரை இறைவன் கண்ணியம் செய்கின்றான். இமாமை இகழ்ந்து பேசுவோரை இறைவன் இகழ்ந்து சபிக்கின்றான். மதுஹபுகள் ஒரு மாச்சரியம் என்று சொல்வது ஆச்சரியம். மறை தந்த இறை வழி சென்று மாண்பாய் நபி வழி நின்று மதுஹபின் மூலம் வென்று ஃபிக்குகின் சட்டங்கள் கற்போம். சுவனத்தின் வழியும் இதுவே கவனத்தில் கொண்டு வாழ்ந்து புவனத்தில் சிறந்து வாழ்வோம். தீனுக்கு தொண்டு செய்வோம். மதுஹபுகள் ஒரு மாச்சரியம் என்று சொல்வது ஆச்சரியம். மதுஹபுகள் ஒரு மாச்சரியம் என்று சொல்வது ஆச்சரியம். இந்த மதுஹபுகள் ஒரு மாச்சரியம் என்று சொல்வது ஆச்சரியம். மதுஹபுகள் ஒரு மாச்சரியம் என்று சொல்வது ஆச்சரியம்.